அன்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் பரம்பரைக்கே சொல்லப்பட்ட ஒரு பொன்மொழி. அந்த பொன்மொழி பனிரெண்டு ராசிகளில் கடகராசிக்காரவங்களுக்கு தான் சிறப்பாக பொருந்த போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தை ஒன்றாம் தேதி பிறக்குது பார்த்தீங்களா? அந்த தை ஒன்றாம் தேதி அன்றைக்கு செவ்வாயும் சந்திர பகவானும் இணைந்து கடகராசியில் இருக்க போகின்றார்கள். சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சந்திரனும் செவ்வாயும் இணைந்து கடகராசியில் பயணிக்க உள்ளார்கள். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான யோகம். ஜோதிட சாஸ்திரத்தில் யாருக்கெல்லாம் அந்த சந்திரமங்கள யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யுமோ அவர்கள்தான் பொருளாதார ரீதியாக தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப உச்சத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது கண்ணுக்கெட்டின தூரத்துக்கு என்னுடைய நிலம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பூமி யோகத்தை கொடுக்கின்ற யோகம் இந்த சந்திரமங்கல யோகம்தான். அதே சமயத்தில் புகழின் உச்சிக்கு கொண்டு போய் விடக்கூடிய யோகமும் இந்த சந்திரமங்கல யோகம்தான். ஆக கடல் கடந்து பயணித்து வெளிநாடுகளில் சென்று பல கோடான கோடி பணம் பொருளை சம்பாதித்து கொண்டு வந்து தன்னுடைய பூர்வீகத்தில் சொந்த வீடு வாசல் அமைத்து நிலபலங்களை வாங்கி அதை மிகப்பெரிய செல்வந்தராக ஆக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த கடகராசி நண்பர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். இது கோச்சார பலனில் தை ஒன்றாம் தேதி சந்திரனும் செவ்வாயும் இந்த கடகராசியில் இணையப் போகின்றார்கள். மிக மிக ஒரு அற்புதமான நல்ல யோக அமைப்பு. இதைவிட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், கடக ராசிக்கு ரெண்டாம் அதிபதியான சூரியன், அதாவது தனம்பாக்கு குடும்பகாரகனான செல்வக்காரகனான சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் மகர ராசியில் திக்பலம் பெறுவார். இந்த மகர ராசியில் தை ஒன்றாம் தேதி சூரியன் பயணிக்க இருப்பார். அப்போ அதுதான் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழா எடுக்கின்ற நாள். அதாவது அறுவடை நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அற்புதமான நாள், சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். அந்த நாள் அப்படிங்கிறது தை ஒன்றாம் தேதி சூரியன் மகர ராசியில் பயணிப்பார். இந்த சூரியன் சந்திரனையும் செவ்வாயும் தன் ஏழாம் பார்வையாக பார்ப்பது இதைவிட அற்புதமான யோகம். அதாவது என்ன சொல்றது அப்படின்னு கேட்டால், கடகராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அற்புதமான நல்ல யோகம்னே சொல்லக்கூடியதான். நல்ல ஒரு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். எனக்கு எப்பயாவது ஒரு நல்ல காலம் பிறக்குமா, என்னுடைய வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படுமா, மாற்றங்கள் ஏற்படுமா, நான் ஏதாவது முன்னேற்றத்தை நோக்கி நான் பயணிப்பேனா, எனக்கான பிரச்சனைகளிலிருந்து நான் விடுபட்டு சந்தோஷமாக வாழ்வேனா, என்னுடைய தொழில் பலம், என்னுடைய வேலை பலம், என்னுடைய குடும்பம், என்னுடைய சுற்றத்தார், நண்பர்கள், நான், என்னுடைய பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லோருமே இன்புற்றுக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பல நாள் ஏக்க கேள்விகள் நாம் கேட்டிருப்போம் இல்லையா? அந்த ஏக்க கேள்விகளுக்கு ஒரு விடை சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த அற்புதமான ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை செய்ய போகிறது. இதை சூரிய பகவான் ஏழாம் பார்வையால் பார்ப்பது அப்படிங்கிறதான் நாம் கொடுத்து வச்சிருக்க வேண்டும். சூரிய பகவான் அதாவது குடும்பகாரகன், தனகாரகன், உங்கள் குடும்பாதிபதி, ஒரு சம்பாத்தியத்துக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய கிரகம், அந்த சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அரசு, அரசு சார்ந்த துறைகள், சமூக நலத்தில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்தஸ்து கௌரவம் மிக்க ஒரு புகழ் வாய்ந்த செல்வந்தராக இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம், ஒரு நிர்வாகம், ஆளுமை அப்படிங்கிறது எல்லாத்திலுமே சிறந்து விளங்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். இப்படி ஒரு பகவான் அந்த செவ்வாயையும் சந்திரனையும் பார்க்கின்ற பொழுது இவர் என்ன மாதிரியான பொறுப்புகளை கொடுப்பார் அப்படின்றத நீங்களே பார்த்துங்க. இந்த பொறுப்புகளெல்லாம் உங்களை தேடி வரும். இந்த பொறுப்புகள் எல்லாம் இந்த கடகராசி நண்பர்களை தேடி வரும். அதை சூரிய பகவான் கொடுப்பார். இங்கே செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானத்தினுடைய அதிபதி, பத்தாம் அதிபதியும் அவர்தான். அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கின்றார். அப்போ அதிர்ஷ்டத்தின் பிடியில்தான் இந்த கடகராசி சிக்கிய சிக்கப்போகிறது அப்படிங்கிறது. கர்மஸ்தானத்தினுடைய அதிபதி செவ்வாய் இல்லையா? அப்போ சுயதொழில் மேன்மை அப்படிங்கிறது, வேலை வாய்ப்பில் உயர்வு அப்படிங்கிறது, நினைத்த துறையில் சென்று சாதிக்கக்கூடிய அமைப்பையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்கள் ராசியில் இருக்கின்றது. அந்த செவ்வாயோடு சேர்ந்து சந்திரன் தன்னுடைய ராசி அதிபதி ஆட்சி பெற்று வலிமையடைகின்ற பொழுது இங்கே செவ்வாயின் காரகத்துவங்கள் முழுமையாக சிறப்பாக வேலை செய்ய துவங்கும். அப்படின்னா கடகராசி நண்பர்கள் கட்டுமானத்துறையில் இருக்கின்றவர்கள் கொடிகட்டி பறப்பார்கள், கோடான கோடி செல்வங்களை ஈட்டுவார்கள், எல்லாத்திலுமே லாபம் அப்படிங்கிற நோக்கோடு மட்டுமே செயல்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். பாதுகாப்புத்துறை, இராணுவத்துறை, காவல்துறை, மற்றபடி மருத்துவத்துறை, கட்டுமானத்துறை, பூமி சம்பந்தப்பட்ட விவசாய நிலங்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்களிலும் இந்த கடகராசிக்காரர்களை ஒரு படி என்ன ஒன்பது படி மேலே ஏற்றிவிடும். ஒன்பது படி மேலே கொண்டு போய் வைக்கக்கூடிய அமைப்பு தான். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த தை பிறந்தா வழி பிறக்கும் யாருக்கு வழி பிறக்கும்? பன்னிரெண்டு ராசிக்காரவங்கள இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த தை மாதம் ஒன்றாம் தேதி கடகராசிக்காரர்களைத்தான் அந்த வாக்கு பலிக்க போகுது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். இந்த வாக்கை எந்த ராசிக்கு சொன்னாலும் பொருந்தாது, ஆனால் கடகராசிக்கு பொருந்தும். அப்போ தை பிறந்தா வழி பிறக்குமா? வழி பிறந்தாச்சு. கடகராசி நண்பர்களை மனசில் இருக்க கவலைகளை தூக்கி எறிந்து வெளியே ஒரு குப்பை மாதிரி தள்ளி விட்டு போய்கிட்டே இருங்க.
ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த சந்திரன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது இரண்டரை நாட்கள் சந்திரன் கடகராசியில் இருப்பார். இந்த இரண்டரை நாட்களில் எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும், கடகராசியில் பிறந்தாலும் அத்தனை குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் யோகம் உண்டு. சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்போடு பிற்காலத்தில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய புகழின் உச்சத்தில் சென்று வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த யோகம் வேலை செய்யும். அப்போ இந்த ரெண்டரை நாட்களில் வந்து பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் பாக்கியவான்கள், யோகசாலிகள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆக அந்த பிறக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஒரு வாழ்த்தையே சொல்லிக்கலாம் இல்லையா? அந்த அளவுக்கு இந்த சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். இப்போ ரியல் எஸ்டேட் துறையிலலாம் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா சம்பாதிச்சுக்கலாம். பூமி யோகம், ஒரு கையகல இடம் கூட என்னால் வாங்க முடியாமல் இருந்தேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் ஒரு சின்ன மூவ்மெண்ட் பண்ணுனீங்கன்னா எப்படினாலும் காசு பணம் பண்ணால் அந்த இடத்த வாங்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. அது நிச்சயமாக நடக்கும். மிகப்பெரிய சமையல் கலை வல்லுநர்களுக்கெல்லாம் அதிபயங்கரமான யோகம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது சமையல் கலை வல்லுநர்கள் அப்படின்னா பொதுவாகவே சமையல் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு வேலை வாய்ப்பே இல்லை, அடுத்த கல்யாண ஃபங்க்ஷன் எப்போ வரும், ஆர்டர் வருமா வரலையா என்னன்னு தெரியல, கடகராசியில் அந்த வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இந்த தை மாதம் உங்கள் காட்டில் பணமழை அப்படின்னே சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். பொதுவாகவே கடகராசி நண்பர்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு தாங்க செல்வாக்கு. வெளிநாடு யோகம் சிறப்பாக இருக்குது. கடகராசி நீர் ராசி. இந்த நீர் ராசியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரன் ஆட்சி பெற்று வலிமையோடு இருக்கின்ற பொழுது இங்கே செவ்வாயின் கோபதாபங்கள் அத்தனையும் குறைக்கப்பட்டு பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு வேலையும் செஞ்சு சாதிக்கக்கூடிய அமைப்பில் இருப்போம். அந்த சாதனைகள் எல்லாமே வெளிநாடுகளில் போய் மிகப்பெரிய சம்பாத்தியத்தில் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறது தான். அப்போ வெளிநாட்டு யோகம் சிறப்பாக செயல்பட போகுது. அங்கே தான் நிறைய பணத்தை சம்பாதிச்சு கொண்டு வந்து உங்களுடைய சொந்த ஊரில் நிலம்பலம் வாங்கி ஒரு வசதி மிகுந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கான யோகம் இந்த யோகம். புரியுதுங்களா? அப்போ வீடு, மண்மனை யோகம், அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட டிசைன் டிசைன் நாம் என்ன கார் வாங்கணும்னு நினைக்கிறோமோ, என்ன வாகனத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த வாகனத்தெல்லாம் நம்ம சிறப்பாக வாங்கி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துக்கலாம். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களெல்லாம் இருந்து நாம் மீண்டு வெளியில் வருவோம் அப்படிங்கிறது இதுவும் சாத்தியக்கூறு தான். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சந்திரமங்கலம் அப்படின்னாலே செல்வ வளம் தான். கோடான கோடி செல்வங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பான யோகம்தான். இந்த யோகம் உள்ளவர்கள் சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்போடும் புகழ் பெற்று வாழ்வார்கள் அப்படிங்கிறதான். அப்போ புகழின் உச்சிக்கே கொண்டு செல்லக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இந்த யோகம். இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த தை ஒன்றாம் தேதி மிக மிக அற்புதமாக மாதம் பிறக்கின்ற பொழுதே வந்தது தாங்க நீங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லக்கூடியது.
நம்பவே முடியலையா? நம்பித்தான் ஆக வேண்டும். கோச்சாரத்தில் இந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த தை ஒன்றாம் தேதி ஏற்பட போகுது. இரண்டரை நாட்கள் சந்திரன் இந்த ராசியில் இருப்பார். இருந்தாலும் மாச தொடக்கத்திலே இருந்து நமக்கு அந்த நல்ல யோகத்தை கொடுக்கின்ற பொழுது இந்த தமிழ் வருடப்பிறப்புன்னு சொல்லுவாங்கள்ல, நமக்கு தை ஒன்று தான் தமிழ் வருடப்பிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கடகராசி நண்பர்களுக்கு அடுத்து தமிழ் வருஷம்னே வச்சுக்கலாமே. இந்த ஸ்டார்டிங்கில் அடுத்து வரக்கூடிய அடுத்த தை மாதத்துக்குள்ளே எக்கச்சக்கமான பணம் பொருள் நம்ம சம்பாதிப்போம்னு நினச்சிக்கலாமே. அந்த அளவுக்கு மிக அற்புதமான யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அதனால் கடகராசிக்காரங்களோட கஷ்டகாலம் மாறப்போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிச்சயமாக நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். இது நடக்கும். அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கடகராசி நண்பர்களை வாழ்க்கையின் உச்சத்துக்கு கொண்டு போய் விடக்கூடிய அமைப்பில் தான் இந்த கிரகங்கள் செயல்பட போகுது. அதனால் முதன்மையான முதற்கட்ட உச்சகட்ட சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது இதுதான். இது சூரியன் பார்ப்பதும் அதே செவ்வாய் சந்திரன் சூரியனை பார்ப்பதும் இந்த இடத்தில் சம்பாத்தியங்களுக்கு குறைவில்லை அப்படின்னே நம்ம சொல்லிக்கிறலாம். அப்போ உடல் பலம், மனபலம், மனதைரியம், தன்னம்பிக்கை, தைரியம், விடா முயற்சி எல்லாமே இப்போ நமக்கு வேலை செய்யும். இதுக்கு முன்னாடி மனம் கூசிக்கிட்டு ஏதாவது ஒன்று செய்யலாமா, ஐயோ செய்யக்கூடாதா, செஞ்சால் அது வந்து நமக்கு நஷ்டமாயிருமா, அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, போகிற காரியம் நிறைவேறுமா நிறைவேறாதா, இப்படியெல்லாம் மன குழப்பத்தில் நம்ம இருந்திருப்போம். ஆனால் இங்கே யாரு கூட சேரப்போகிறாரு? சந்திரனோன் வந்து செவ்வாயோட சேர, தைரியக்காரனோட சேரப்போகின்ற பொழுது மனசில் தைரியம் தாங்க வரும். அவர் இங்கே நீச்சம் அப்படிங்கிற நிலையில செவ்வாய் இருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கின்றார். அப்ப ராஜ வாழ்வு கடகராசி நண்பர்களுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது இந்த கடகராசி நண்பர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பொன்னான வாய்ப்புகளை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கும் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி யாருக்கு வழி பிறக்கும்? இந்த வழி அப்படிங்கிறது கடகராசி நண்பர்களுக்கு தான் பிறந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம மனமும் வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆக கடகராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் அது இந்த காலம்தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக தைமகளை வரவேற்று பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடுங்கள். நம் வாழ்க்கை வளமானதாக மாறும். தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை கடகராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு கூறிக்கொண்டு அடுத்த நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.